ANUJ TILES ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Newly launched Vivo V40 series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.
25ஆம் தேதி நான் ஈரோடு போன ஒரு டெத்துக்காக போய்கிட்டே இருக்கும்போது விழுப்புரம் ஹைவேயில் எங்கள் கார் அப்படியே பிளாக்காகவே நின்றுடுச்சு. என் வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட், அவரை ஓட்ட சொன்னேன். அவரும் ஓட்ட ஓட்ட அவருக்கு ஒரு கை காலெல்லாம் பதட்டமாக போயிடுச்சு சார். நாங்கள் உயிர் பொழைச்சது மறுபோல அப்படி ஆயிடுச்சு. பின்னாடி லாரி வேகமாக வருது சார். அடிச்சிருந்தால் இன்றைக்கி நாங்கள் உயிராக உட்காந்து இப்படி நான் பேட்டி கொடுத்துருக்க முடியாது சார் உங்களுக்கு. மாருதி பிரிசாக்கு போட வேண்டிய ஸ்பார்க் பிளக்கை மாற்றி போட்டிருக்கிறாங்க, அதனால ஜாம் ஆயிடுச்சு, வண்டி ஓடாது. இதுதான் போடணும்னா அது போட்டிருக்கிறாங்க நேற்று சர்வீஸில், அதனால் ப்ராப்ளம் வந்திருக்கு. ஒரு லேடி 3.5 மணி நேரம் விழுப்புரம் ஹைவேலையும் ஏபிடிலையும் நின்று போராடுறேன், ஒழுங்கான பதிலே இல்லை சார். நல்லா இருந்த வண்டியை அவங்க கூப்பிட்டு சர்வீஸ் பண்ணி தரோம் பண்ணி தரோன்ட்டு ஏன் சார் இப்படி பண்ணாங்க எனக்கு? இன்னைக்கு அங்கே அந்த ஸ்பாட்டில் என் வீட்டுக்காருக்கும் எனக்கும் ஏதாவது நடந்திருந்தா என் பசங்களும் இல்லாததுக்கு இவங்க மூடி மறைச்சிருப்பாங்கல்ல. நான் பாதிக்கப்பட்ட மாதிரி அடுத்தவங்க பாதிக்கப்படக்கூடாது இல்லை சார். கார் வாங்குறதை விட இந்த சர்வீஸ்ன்ற பேரில் கொள்ளடிக்கிறாங்க பாருங்க, அது எங்களால் ஜீர்ணிக்க முடியல சார்.
இப்போ தமிழ்நாட்டில் ஒரு பெரிய சம்பவம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எனக்கு பின்னாடி பார்த்தீங்களா, இந்த காருக்கு ஒரு சின்ன ஸ்பார்க் பிளக்கு, கரெக்டான ஸ்பார்க் பிளக்கை போடுறதுக்கு பதிலாக வேற ஸ்பார்க் பிளக்கை போட்டனால ஹைவேஸில் போகும்போது நடு ரோட்ல காருன்னு லாரி ஆக்சிடென்ட் ஆகுற அளவுக்கு போயிட்டு அதுலேருந்து தப்பிச்சிருக்காங்க இந்த காரினுடைய சொந்தக்காரங்க ஒரு அம்மா. ஸோ இந்த அளவுக்கு ஒஸ்டான ஒரு சர்வீஸ் பண்ண அந்த மெக்கானிக் யாரு, அந்த ஷோரூம் யாரு? அவங்க கடைசியில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நாங்கள் தெரியாம பண்ணிட்டோம் மன்னிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வெறும் மன்னி மட்டும் கேட்டிருக்காங்க. உன் நடக்க உன் ஆகி இருந்தால் யாருங்க பொறுப்பு? ஸோ இந்த அம்மாவுடைய வலியும் வேதனை என்ன, இந்த அளவுக்கு மோசமான சர்வீஸ் பண்ணி கொடுத்த அந்த பணத்தை பிடுங்குற மோட்டிவ்ல இருந்த அந்த Car showroom அவங்க யாரு, இதைத்தான் தெரிஞ்சு வந்திருக்கோம். வணக்கம்மா.
வணக்கம்.
காருக்கு என்ன மாதிரி டேமேஜ் ஆச்சு கொஞ்சம் அதை பற்றி சொல்லுங்களேன்.
நாங்கள் வந்து ஆகஸ்ட் 22ஆம் தேதி எனக்கு கால் வந்தது, சர்வீஸ் கொடுங்கன்ட்டு. ஆனால் எனக்கு சர்வீஸ் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏப்ரலில் தான் நான் கொடுத்து இருந்தேன். ஃபுல் சர்வீஸ் பண்ணி 7000 ரூபாய் பேமெண்ட் பண்ணி நான் எடுத்துட்டேன் ஆகஸ்ட் மாதமே, ஏப்ரல் மாதமே. ஆனால் மறு ஆகஸ்ட் 15ஆம் தேதியிலேருந்து ஒரே அமுதாங்கிற பொண்ணு தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தது என்னைய. ஆஃபர் இருக்குது ஆஃபர் இருக்குண்டு. எங்கள் வீட்டுக்காரர் தெரியாமல் சரி வந்து எடுத்துகிட்டு போங்க ஆஃபர் இருக்குது சர்வீஸ் பண்ணி கொடுங்கன்னு எங்கள் வீட்டுக்காரர் ஓகே பண்ணிட்டார். 22ஆம் தேதி சர்வீஸுக்கு எடுத்துகிட்டு போனாங்க வண்டியை. எடுத்துகிட்டு போயிட்டு 23ஆம் தேதி தான் எனக்கு கொடுத்தாங்க வண்டியை. ஆனால் 25ஆம் தேதி நான் ஈரோடு போன ஒரு டெத்துக்காக போய்கிட்டே இருக்கும்போது இது விழுப்புரம் ஹைவேயில் எங்கள் கார் அப்படியே பிளாக்காகவே நின்றுடுச்சு சார்.
நடு ரோட்டில்.
நடு ரோட்டில், ஹைவேயில். அதுவும் என் ஃப்ரெண்டு பையன் தான் ஓட்டிக்கிட்டு வந்தான். அவனுக்கு ஓட்ட தெரியலன்னு சொல்லி நான் அவன் போக சொல்லிட்டு பின்னாடி என் வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட், அவரை ஓட்ட சொன்னேன். அவரும் ஓட்ட ஓட்ட அவருக்கு ஒரு கை காலெல்லாம் பதட்டமாக போயிடுச்சு சார். ஏண்டா 70ல் போய்கிட்டு இருந்த வண்டி 50 30 20ன்னு நடு ரோட்டில் நின்றுடுச்சு. அப்போ என் வீட்டுக்காருக்கு ஹார்ட் பேஷண்ட் வேறையா, அவர் பதறினது கொண்டது எல்லாம் எனக்கு ரொம்ப அப்செட்டாக போயிடுச்சு சார். நாங்கள் உயிர் பொழைச்சது மறுபோல அப்படி ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்டு பையன் உடனே ரோட்டில் இறங்கி பின்னாடி லாரி வேகமாக வருது சார். அடிச்சிருந்தால் இன்றைக்கி நாங்கள் உயிராக உட்காந்து இப்படி நான் பேட்டி கொடுத்துருக்க முடியாது சார் உங்களுக்கு. அப்போ அந்த பையன் இறங்கி லாரியெல்லாம் ஓரங்கட்டி போங்கன்னு சொல்லி நாங்கள் ஓரங்கட்டி அங்கே உள்ள ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு காட்டணும் எங்கள் வண்டியை. அவர் எனக்கு புரியலை, விழுப்புரம் ஹைவேக்கு கீழே ஏபிடி ஒன்று இருக்குது, விழுப்புரம் ஏபிடி மாருதியுடையது, அங்கே வாங்கன்னு எங்கள் மெக்கானிக் கூப்பிட்டு போனார். நாங்கள் அங்கே போய் காட்டணும். ஆனால் ஏப்ரல்லையும் நான் சர்வீஸ் பண்ணி ஆகஸ்ட்லேயும் சர்வீஸ் பண்ணி ஏன் இந்த பிரச்சனை எனக்கு வந்துச்சுன்னு மோகன்ராஜுங்கிறவர் தான் எனக்கு கால் பண்ணிக்கிட்டு இருந்தார் சர்வீஸில். அவருக்கு 6-7 கால் பண்ணிட்டேன் சார், அவர் எடுக்கவே இல்லை சார் மோகன்ராஜ். உடனே அங்கே ஒரு பொண்ணு கலைந்து என் ஃப்ரெண்டு இருக்குது, அந்த பொண்ணுக்கு அடித்தேன். அந்த பொண்ணு தான் ஃபோனை எடுத்து எனக்கு அட்டன் பண்ணி எல்லாரையும் பேச வச்சிச்சு. ஏபிடிக்கு போனால் அவங்க என்ன சொல்லிட்டாங்க, என்கிட்ட வீடியோவும் இருக்குது சார். ஏன்னா மாருதி பிரிசாக்கு போட வேண்டிய ஸ்பார்க் ஃப்ளக்கை மாற்றி போட்டிருக்கிறாங்க. இப்போ வந்திருக்காம்ல கிராண்ட் வித்ரா, அதோடைய ஸ்பார்க் ஃப்ளக்கை மாட்டியிருக்கிறாங்க. அதனால் ஜாம் ஆயிடுச்சு, வண்டி ஓடாது. அதை இப்போ நாங்கள் கழட்டி எடுக்கவும் முடியாது. ஏன்னாக்கா பாப்புலர்லேருந்து எங்களுக்கு மெசேஜ் வந்தால் தான், நியூஸ் வந்தால் தான் நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம், இல்லாட்டி இன்ஜின் ஃபால்ட் ஆகும் வந்து விஜய் சாருங்கிறவர் அங்கே ஒருத்தர் இருந்தார் சொன்னார். அப்போது 2 வாட்டி சர்வீஸுக்கு கொடுத்து ஏன் இந்த ஃபால்ட்டுன்னு நான் மோகன்ராஜை கேட்க கேட்க அவர் சொன்ன பதிலே சரியில்லை சார். இன்றைக்கி சண்டே லேட்டாக தான் மேடம் ஆகும், வெயிட் பண்ணுங்கிறாரு. சண்டேண்டா சார் காரெல்லாம் விற்க மாட்டாங்களா மாருதியில்? அது மட்டும் செய்கிறாங்க. சர்வீஸு ஒரு லேடி 3.5 மணி நேரம் விழுப்புரம் ஹைவேலையும் ஏபிடிலையும் நின்று போராடுறேன், ஒழுங்கான பதிலே இல்லை சார். மேனேஜருங்கிறவரும் ஒழுங்காக பதில் சொல்லலை, அங்கே ஜிஎம் இருந்திருக்கிறாரு, அவரும் ஒழுங்கான பதில் சொல்லலை. எனக்கு என்ன செய்கிறதுன்ற தெரியல சார். மாருதியுடைய சர்வீஸ் இவ்வளோ கேவலமாக இருக்குமா? எனக்கு ஒன்றுமே புரியல சார். சரி, நம்ம தான் வந்து 2 வாட்டி சர்வீஸ் பண்ணது நம்ம தப்பு. ஆனால் நல்லா இருந்த வண்டியை அவங்க கூப்பிட்டு சர்வீஸ் பண்ணி தரோம் பண்ணி தரோன்ட்டு ஏன் சார் இப்படி பண்ணாங்க எனக்கு? சரி, அப்போ மீறி வண்டியை விட்டுட்டு வேறு வண்டி கொடுங்க எனக்கு, நான் ஈரோடு டெத்துக்கு போகிறேன், நான் போயிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசிக்கிறேன், என் வண்டி இங்கே இருக்கட்டும் அன்று நான் கிளம்புறேன். எனக்கு ஒரு கார் கொடுக்கல சார். ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, மாருதியில் கார் வாங்கினா ஏதாவது ப்ராப்ளம்டா ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு ஒரு வண்டி கொடுப்போம் அன்று சொன்னாங்க. ஆனால் ஏபிடியில் கார் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, ஏதாவது வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுங்கண்டாலும் 3.5 மணி நேரம் போராடின பிறகு என்னுடைய பேமெண்ட்டுக்கு என்னுடைய ஒரு ஆள் டிரைவரும் ஒரு காரும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. நான் 25ஆந்தேதி சாயங்காலம் நான் போயிட்டேன் ஈரோட்டு. மண்டே திங்கட்கிழமை ஈவினிங்கு நான் வந்தேன். என் வண்டி ரெடியாக இருக்குது, எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்னாங்க. நானும் அந்த டிரைவருக்கு 10,000 ரூபா கொடுத்துட்டேன். அவங்க அப்புறமா மாருதியில் பேமெண்ட் வாங்கிங்கன்னு சொல்லிட்டாரு விஜய் சார். நானும் கொடுத்துட்டு பில்லை வாங்கிட்டு என் கார் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன் சார். நான் திங்கட்கிழமை சென்னைக்கு. செவ்வாய்க்கிழமை போய் மேனேஜர் சொக்கலிங்கம் பார்த்து பேசிட்டேன். புதன்கிழமை ஜிஎம்ங்கிறவ சுரேஷ் பாபா பார்த்து பேசிட்டேன். யாருமே ஒழுங்கான பதில் கொடுக்கல. அப்போ டிஎஸ்எம்ல கௌதம்ங்கிறவர் ஒருத்தவர் இருந்தார். அவர் கால் பண்ணார் எனக்கு. பண்ணி நான் எல்லாமே பண்ணித்தரேன் மேடம்னு சொன்னார். சரின்னு அதை பேச்சை நம்பி நான் இருந்தேன். ஆனால் வெள்ளிக்கிழமை என் வீட்டுக்கே வந்தார் டிஎஸ்எம் கௌதம்ங்கிறவர். அதில் சர்வீஸில் இருக்கிறாராம். வந்து எனக்கு ஒரு காரை கொடுத்துட்டு எதுக்கு எடுத்துகிட்டு போனார் என்னன்னே தெரியல சார். என் காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க ஒன்றரை நாள்.
ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காகவா?
மறைக்கலாம், ஏன்னா அந்த காரில் என்ன நடந்துச்சு எப்படி இருந்துச்சு எனக்கே தெரியல. ஏன்னா என் பசங்கெல்லாம் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் ஹார்ட் பேஷண்ட்டு. என்னால் இந்த கார் இதெல்லாம் எனக்கு டீட்டெயில் தெரியாது, எதுவுமே சொல்லலை. உங்கள் காரை நான் சரி பண்ணி தரேன்ட்டு தூக்கிட்டு போயிட்டார். எனக்கு அதுலேயும் டவுட் இருக்குது சார், கௌதம் மேலேயும். எதுக்கு எடுத்துகிட்டு போனார், என்ன பண்ணார் என் காரை எனக்கு தெரியாது. ஒன்றரை நாள் அவங்க காரை எனக்கு கொடுத்துட்டு என் காரை எடுத்துகிட்டு போயிட்டு மறு ஒன்றரை நாளில் என் காரை கொடுத்துட்டு அவங்க வண்டியை வாங்கிட்டு போயிட்டாங்க. நான் ரோட்டில் நிற்கும் போது எனக்கு கார் கொடுக்கணும்னு அவங்களுக்கு தோணலை. நான் வீட்டில் வந்து உட்காந்து கம்ப்ளைண்ட் பண்ணால் மேனேஜருக்கும் ஜிஎம்க்கும், அப்போ இந்த கௌதம் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு, கார் கொடுக்குறாரு. எதுக்கு சார் இது பண்ணாங்க? ஏதோ அதில் உள்ளர்த்தம் இருக்கா எனக்கு புரியலை. ஏன்னா எனக்கு இந்த அனுபவமும் இல்லை இவ்வளோ நாளாக. எனக்கு அதுலேயும் டவுட் இருக்குது கௌதம். ஆனால் கௌதம் என்ன சொன்னார், உங்களுக்கு நல்லா பண்ணித்தரேன் மேடம், நீங்கள் வந்து எதுவும் பண்ணாதீங்க, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ஹார்ட் பேஷண்ட்டு, பேசக்கூட முடியாமல் உட்காந்துருக்கிறார். அவர் கண்ணால் வந்து பார்த்தார் என் வீட்டுக்காரர். அதனால் நான் எல்லாமே பண்ணித்தரேன்டார். நானும் அவர் பேச்சை நம்பி இருந்துட்டேன் சார். ஆனால் ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று சொன்னார் சார், கண் துடைப்பு மாதிரி கௌதம். என்ன 50,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி தரேங்கிறார். எனக்கு ஏன் சார் அந்த சர்வீஸு? நான் அவங்ககிட்ட 2 வாட்டி சர்வீஸுக்கு கொடுத்து இந்த வருஷம் நான் ரோட்டில் நின்றது பத்தாதா? இன்னும் நான் அவங்ககிட்ட சர்வீஸ் கொடுப்பேனா மாருதியில்? கேட்டால் மாருதி வேறு, பாப்புலர் வேறு, எல்லாமே மாருதி காரை நம்பித்தான் சார் நாங்கள் வாங்குகிறோம். அது பாப்புலராக இருக்கட்டும், ஏபிடியாக இருக்கட்டும், வேறு எதுவாக இருக்கட்டும், எனக்கு தேவையில்லை. மாருதி எனக்கு இதுக்கு பதில் சொல்லணும் சார். ஏன்னா கௌதம் ஒழுங்கான பதிலை கொடுக்கல இது வரைக்கும். 3 பேருக்கு மெயில் வச்சுட்டேன் சார் நான் மாருதியில். நெட்டில் பார்த்து என் ஃப்ரெண்டு பொண்ணு எடுத்து கொடுத்தா மெயில் ஐடியெல்லாம் மெயில் வச்சுட்டேன் சார். அதுக்கும் இது வரைக்கும் பதிலே இல்லை சார் என்கிட்ட.
அந்த ஸ்பார்க் பிளக்கை மாற்றி போட்டதுனால தான் இவ்வளோ பிரச்சனையும். அதுக்கு அவங்க தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னா தப்பு நடந்துருச்சு சாரி, இதான் சார் பதில், அவ்வளோதான்.
அவ்வளோதான், சாரி மன்னிச்சுக்கோங்க.
அவ்வளோதான் சொல்கிறாங்க. நான் சொல்கிறேன் சாரி கேட்டு இன்னைக்கு அங்கே அந்த ஸ்பாட்டில் என் வீட்டுக்காருக்கும் எனக்கும் ஏதாவது நடந்திருந்தா என் பசங்களும் இல்லாததுக்கு இவங்க மூடி மறைச்சிருப்பாங்கல்ல. நான் பாதிக்கப்பட்ட மாதிரி அடுத்தவங்க பாதிக்கப்படக்கூடாதுல்ல சார்.
இன்னும் வேற என்னெல்லாம் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறேன் நாங்கள் இதை மறைக்கிறதுக்காக?
இதுதான் சொல்கிறாங்க. சர்வீஸ் மட்டும் தான் பேசுகிறாங்க, வேற ஆஃபர் சொல்லல. நான் சொன்னேன் உங்கள் காரே வேணாம், என் காரை எடுத்துங்க, எனக்கு இன்னைக்குள்ள அமௌண்ட்டை கொடுங்கன்னு கூட நான் கேட்டேன். அதுக்கு என்ன சொல்கிறாங்க, 7:20க்கு உங்கள் காரை நாங்கள் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான் பண்ணுவோம்டா. நான் அதை வெளியிலே விற்றுட்டு போயிடுவேனே சார், 8 லட்சம் 9 லட்சம்னு என் ஃப்ரெண்டுங்க கேட்குறாங்க. சரி நான் உங்கள்கிட்ட அந்த வண்டியை விற்று அவங்களுக்கு நாளைக்கு அந்த வண்டியால் ஏதாவது பாதிப்பு வந்தால் எனக்கு தானே சார் ப்ராப்ளம். அப்போ நான் வெளியிலேயும் விற்க முடியல, வச்சுக்கவும் முடியல சார். மாருதி சர்வீஸும் இவ்வளோ இதாக இருக்குது.
வாங்கும்போது எவ்வளோக்கு வாங்குனீங்க?
நான் 12 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேன் சார், பாண்டிச்சேரியில் வாங்கினேன். அதனால் பாண்டிச்சேரி ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு பதிலாக தமிழ்நாட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி எக்ஸ்ட்ரா செலவு பண்ணி நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். அதில் 1 லட்ச ரூபா சீப்புங்கிறதுக்காக நான் வாங்கலை. எனக்கு அன்னைக்கு வந்து ஒயிட் கிடைக்கல மாருதி பிரிசா, அதனால பாண்டிச்சேரியில் எடுத்தேன். பரணிங்கிறவர் தான் எனக்கு எடுத்து கொடுத்தாரு. பாண்டிச்சேரி ஷோரூமில் இருக்கிறாங்க இன்னும், அவங்க தான் எனக்கு இந்த வண்டியை எடுத்து கொடுத்தது. இந்த தமிழ்நாட்டு ரிஜிஸ்ட்ரேஷனில் தான் நான் ஓட்டிகிட்டு இருக்கிறேன். என் பேரில் தான் வண்டி இருக்குது.
ஸோ ஆகையால் உங்களுக்கு வந்து பணம் அப்படின்றது முக்கியம் இல்லை. ஆனால் உங்களுக்கு நடந்த அந்த அநீதிக்கும் அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கும் உங்களுக்கு வந்து நீதி வேணும்.
ஆமாம் சார், கண்டிப்பாக வேணும் சார். பணங்கிறது விடுங்க, உயிர் வேணும்ல முதல்ல. அன்னைக்கு அந்த ஸ்பாட்டில் என் வீட்டுக்காரன் நானும் இறந்துருந்தேன், என் பசங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்காது இந்த விஷயம். நான் ஏபிடிக்கு போன பிறகு தானே சார் நான் ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன், விஜய் வச்சு ஒரு வீடியோ எடுத்திருக்கிறேன். அந்த வீடியோவும் இதில் நான் வந்து ஆட் பண்ணுறேன் என்ன. ஆனால் வந்து எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இது. அப்போ ஸ்பாட்டில் என் உயிர் போயிருந்தா என் வீட்டுக்காரன் நானும் வண்டி இடித்து இவங்க மாருதி என்ன சார் பதில் சொல்லுவாங்க, யாருக்கு பதில் சொல்லியிருப்பாங்க?
எந்த ஷோரூமில் நீங்கள் வந்து வண்டி கொடுத்துருந்தீங்க?
சர்வீஸுக்கு விருகம்பாக்கம் சென்னையில் நேஷனல் தேட்டர் பக்கத்தில் இருக்குது, விருகம்பாக்கம் சர்வீஸ் சென்டரில் கொடுத்தேன். அதில் மோகன்ராஜுங்கிறவர் தான் எனக்கு பேசினார். சொக்கலிங்கங்கிற மேனேஜரை பார்த்து பேசிட்டேன், ஜிஎம்மை பார்த்து சுரேஷ் பாபா பேசிட்டேன். அப்போ கௌதம்ங்கிறவர் என்ன சொன்னார், இதுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை, நாங்கள் மாருதி பாப்புலர் சிஓவை பார்த்து பேசுங்கன்றாரு. அது 3 நாள் ஆச்சு, அதையும் போய் பார்த்து பேசினேன். அவர் பேர் கணேசன், அவரும் ஒழுங்கான பதில் சொல்லலை.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் காரை வச்சிருக்கிறாங்க. அவங்களாம் அந்த சர்வீஸ்னு போகும்போது ஒவ்வொரு டைம்லையும் பயப்படுறாங்க. சர்வீஸா, ஐயோ அவ்வளோ பணம் கேட்பாங்களே, இவ்வளோ பணம் கேட்பாங்களேன்னு சொல்லிட்டு அந்த சர்வீஸ்னு வரும்போதே எல்லாரும் பயப்படுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் சார், உண்மை சார். நல்லா நின்றுக்கிட்டு இருந்த வண்டி சார். நான் 6 மாசமா ஓடலை, ஆயில் கெட்டியாகி இருக்கும், சர்வீஸுக்கு எடுத்து கொடுத்துட்டு நீ எடுன்றாரு எங்கள் வீட்டுக்கார். ஆனால் நான் ஏப்ரலில் பண்ணேன் சார் சர்வீஸு, 7000 ரூபா பில்லு வச்சிருக்கிறேன். இப்போ மறுபடியும் ஏன் சார் அவங்க சிஸ்டம் என் வண்டி நம்பர் போட்டாலே அவங்களுக்கு வந்திருக்கும், நான் ஏப்ரலில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறேன்ட்டு. ஆகஸ்டில் ஏன் சார் மறுவா சர்வீஸ் கேட்குறாங்க?
என் வீட்டுக்காரன் தெரியாமல் ஓகே பண்ணியிருக்கிறாரு. ஆனால் வண்டிக்கு ஒரு அமௌண்ட் சொல்லி எடுக்கிறாங்க சார். கடைசியில் இது ஃபால்ட்டு அது ஃபால்ட்டுன்னு இல்லாததெல்லாம் அந்த சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கும் போல இருக்கு, இவ்வளோ பண்ணுனா உங்களுக்கு இவ்வளோ இதுன்ட்டு. அதனால் அந்த சர்வீஸ் பண்ணுற இடத்துல இருந்துக்கிட்டு இல்லாததெல்லாம் சொல்லி எங்கிட்ட பில் தீட்டுறாங்க சார். எங்களுக்கும் வண்டிக்குள்ளே உள்ளது எங்களுக்கு எதுவும் தெரியாது. நாங்கள் வண்டிக்கு இன்ஜினுக்கு படிச்சிருந்தா நாங்கள் ஏன் இவங்ககிட்ட வந்து கார் வாங்குறோம்? நாங்களே ரெடி பண்ணிட மாட்டோமா? அப்போ எங்களுக்கு தெரியாமல் அவங்க சொல்கிற அமௌண்ட்டை நாங்கள் கொடுத்துட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது சார். கார் வாங்குறதை விட இந்த சர்வீஸுன்ற பேரில் கொள்ளடிக்கிறாங்க பாருங்க, அது எங்களால் ஜீர்ணிக்க முடியல சார்.
ஸோ மக்களே, இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். இப்போ நம்ம காரை பற்றி நமக்கு அவ்வளோ பெருசாக தெரியாது, சர்வீஸ்னு சொல்லுவாங்க, நம்ம போய் கொடுத்துருவோம். ஆனால் நம்ம ஒரு அமௌண்ட்டை எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சிருப்போம். ஆனால் அவங்க சர்வீஸ் போனதுக்கப்புறமா எங்க அது போயிடுச்சு இது போயிடுச்சு, உங்களுக்கு இதை பற்றி தெரியாது, எங்களுக்கு தெரியும், உங்களுக்காக தான் சொல்கிறோம், அந்த அதை மாற்றணும் இதை மாற்றணும்னு சொல்லிட்டு அப்படி பில்லை திட்டி கையில் கொடுக்கும்போது போங்கடா டே, இது நான் புது காரே வாங்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் ஆதங்கப்பட்டிருப்போம். இந்த நிகழ்ச்சியை பார்க்குற நீங்கள் அந்த மாதிரி ஆதங்கப்பட்டிருக்கீங்க, வருத்தப்பட்டிருக்கீங்க, பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னா என்ன நடந்துச்சுன்றதை கமெண்ட்ல தெரிவிங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேணும் இந்த நிகழ்ச்சி மூலயமா?
எனக்கு வந்து இந்த 15 நாள் ஆச்சு சார். 15 நாளாக எனக்கு நிம்மதியில் தூக்கம் வரல சார். நர்வஸ் ஆகுறோம் சார். எனக்கு பிபி இருக்குது, ஹை பிபி ஆகிடுது சார். என்ன அப்போ என் வீட்டுக்கார ஹார்ட் பேஷண்ட்டையும் வச்சுக்கிட்டு எனக்கு நர்வஸ் ஆகுறதுனால எனக்கு நீதி வேணும்.
அந்த நடு ரோட்ல கார்,
நடு ரோட்டில் நின்றது இன்னைக்கு என் கண் முன்னாடி தூக்கம் வரல.
ஆமாம், அந்த ஹைவேல லாரிலாம் அப்படி வரும்போது ஒரு மாதிரி மைண்ட்ல ஓடிட்டே இருக்கும்.
சாட்சி இருக்கிறாங்க, நிறைய பேர் மெக்கானிக் இருக்கிறாரு. அவர் விஜய்க்கே தெரியும் முட்டு விஷயமும். ஏபிடியில் வேலை பார்க்குறாரு விஜய்ங்கிறவர், அவருக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணியே ஆகணும் சார். என்னைய மாதிரி உள்ளவங்க எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதே மாதிரி மற்றவங்க பாதிக்கப்படக்கூடாது.
சரி, நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த சர்வீஸ் பண்ணீங்களே அந்த பில்லு அந்த எவிடன்ஸ் நீங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்க. இப்போயே நாங்கள் அந்த ஷோரூம் போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்குறோம். பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு நீதி நாங்கள் வாங்கி தரோம். நேர்களே, பாதிக்கப்பட்ட அந்த அம்மா மனசு வேதனையோட சொன்ன அந்த கார் இந்த கார் தான். மாருதி 2021 மாடல் விட்டாரா பிரீசா அந்த கம்பெனி நினைக்கிறேன். ஸோ இந்த காருக்கு தான் ஸ்பார்க் பிளக், இதுக்கான சரியான ஸ்பார்க் பிளக் போகிறதுக்கு பதிலாக இதோட அட்வான்ஸ்டு மாடல் காரோட ஸ்பார்க் பிளக்கை தவறாக போட்டிருக்காங்க. இதனால அந்த அம்மா சொன்ன மாதிரி என்ன நடந்துச்சுன்னா, அந்த விழுப்புரம் அந்த ஒரு நேஷனல் ஹைவேல போயிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஹைவேஸ்ல வந்து ஸ்லோவாகி நின்றுருக்கு. இப்போ லெஃப்ட் ரைட் ஓரங்கட்டி நின்னா கூட பரவாயில்ல, நேராக போகும்போது நின்றுருக்கு. அப்படிங்கும்போது நிறைய லாரி இடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. கான நேரத்தில் உயிர் தப்பிருக்கும். அந்த டிரைவர் வந்து அந்த தம்பி அவசரமா இறங்கி எல்லாம் ஓரமா போங்க ஓரமா போங்கன்னு சொல்லிட்டு எங்களோட உயிரை காப்பாத்துனாங்க. இந்த அளவுக்கு ஒரு இர்ரெஸ்பான்சிபிளா அந்த மாருதி சர்வீஸ் நிர்வாகம் வந்து நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த காரு தான் அந்த பாதிப்புக்கு உள்ளானது. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு சர்வீஸ் எப்படி அந்த கார் நிர்வாகம் பண்ணியிருக்க முடியும்? அதுவும் அம்மா சொன்ன மாதிரி ரெஸ்பான்சிபிள் எதுவுமே பண்ணலையா? உங்களுக்கு என்னம்மா நாங்கள் பார்த்துக்குறோம் மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வெறும் மன்னிப்பு மட்டும் கேட்டிருக்காங்களாம். இது கொஞ்சம் கூட சரியே இல்லை. இப்போ நம்ம அந்த ஷோரூமுக்கு போவோம். அந்த ஷோரூம் கிட்ட போயிட்டு அவங்களுடைய விளக்கம் என்ன, இதுக்கு என்னதான் சொல்றாங்கன்ற நாலு வார்த்தை அவங்கள்ட்ட கேட்கலாம் வாங்க. பாதிக்கப்பட்ட அந்த அம்மா மென்ஷன் பண்ண அந்த மாருதி காரை அவ்வளோ கேவலமாக கேர்லெஸ்ஸாக சர்வீஸ் பண்ண அந்த Car showroom எங்கே இருக்குன்னா, சென்னை விருகம்பாக்கத்தில் ஐநாக்ஸ் தேட்டர் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் சங்கீதா ஹோட்டல், அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்குது அந்த car showroom, Maruti Suzuki popular service centre. அங்கே தான் இந்த மாதிரியான கேவலமான உயிருக்கு உழ வைக்கக்கூடிய மோசமான சர்வீஸை பண்ணியிருக்காங்க. நான் அந்த ஜென்ரல் மேனேஜர்கிட்டையும் மேனேஜர்கிட்ட இதை பற்றி நான் கேட்டேன், சார் இந்த மாதிரி நடந்திருக்கு சார், என்ன சார் இதுக்கு நீங்கள் என்ன விளக்கம் கொடுக்குறீங்கன்னு கேட்டதுக்கு, சார் ஆல்ரெடி லீகல் டீம்கிட்ட பேசியாச்சு, அந்த அம்மா கிட்ட நாங்கள் பேசிக்கிறோம், உங்ககிட்ட நான் ஏன் சார் பேசணும், உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை சார், நாங்கள் பேச முடியாது சார் சொல்லிட்டு கை விரிச்சிட்டாங்க. எனக்கெல்லாம் ரொம்ப மோசமான எக்ஸ்பீரியன்ஸ். என்னடா அது ஒரு மீடியாலேருந்து வந்திருக்கோம், விளக்கம் கொடுங்கன்னு கேட்கறது கூட நம்மளை போக சொல்லிட்டாங்க அப்படின்ன மாதிரி. ஸோ எனக்கு என்னன்னா, இன்னமும் நிறையா மக்கள் அந்த ஷோரூமில் தான் காரை வந்து சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனாயிரம் பேரோட காரை இந்த மாதிரி கேர்லெஸ்ஸாக சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரியல. காவல்துறையினரும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் அரசாங்கமும் இன்னும் இந்த மாதிரியான உயிருக்கு ஆபத்தான முறையில் சர்வீஸ் பண்ணக்கூடிய இவங்க மேல ஒரு கடும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா அப்படின்றதான் மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. நேர்களே, இந்த நிகழ்ச்சி மூலயமா ஒரு பணக்காரங்க வச்சிருக்கிற காரு, ஏழைங்க வீட்டில் வச்சிருக்கிற காரு அப்படின்னு சொல்லிட்டு நான் பிரிச்சு பேச விரும்பல. உயிர் அப்படின்றது எல்லாருக்கும் பொதுதான், சரிங்களா? ஸோ இந்த அம்மா வந்து இந்த காரை வந்து சர்வீஸ் கூட போய் ஒரு சின்ன தப்பு, அந்த ஸ்பார்க் பிளக்கு மாத்தி போட்டதால கடவுள் புண்ணியத்தில் உயிர் தப்பிச்சு வந்திருக்காங்க. ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்களேன், அங்கே எதுனா ஒன்று நடக்கும் ஒன்று நடந்திருந்தா இவங்க அதே மாதிரி சாரி கேட்டிருப்பாங்களா? இவ்வளோ பெரிய தப்பான விஷயம். அதுக்கு அந்த நிர்வாகம் என்ன சொல்லுச்சு நீங்களே பார்த்தீங்களா? முறையாக பதில் சொல்ல, சார் உங்ககிட்ட ஏன் சார் பேசணும், உங்ககிட்ட பேசுறேன் எனக்கு இஷ்டம் இல்லை சார், நாங்கள் லீகலாக மூவ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. ஏண்டா உயிர் கூடவாடா லீகலாக மூவ் பண்ணுவீங்க? அந்த மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு என்னமோ. ஸோ இந்த நிகழ்ச்சியை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும், இந்த மாதிரி கார் வச்சிருக்கிற நீங்கள் சர்வீஸ் சென்டர் போயிட்டு அவங்களுக்கு அவ்வளோ பில்லு இவ்வளோ பில்லுன்னு அழுது ஏன்டா காரை வச்சிருக்கோம், இதுக்கு பதிலாக வித்துட்டு நடு ரோட்டில் அலையலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு எந்த அளவுக்கு நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காம பாலாவாகி என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ tiles.
Newly launched Vivo V40 series now available at Poorvika. Visit your nearby Poorvika showroom.